வணக்கம். Manarkeniயில் tnpsc பொது அறிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 10th std school புக்கில் இருக்கிற வேளாண்மை கூறுகள் பாடத்தில் இருந்து பல்நோக்கு திட்டங்கள். முக்கியமான கொஷின்ஸ், இது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். பக்ராநங்கல் திட்டம் சட்லஜ், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். பக்ராநங்கல் திட்டம் சட்லஜ், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். ஹிராகுத் திட்டம் மகாநதி, ஒடிசா. ஹிராகுத் திட்டம் மகாநதி, ஒடிசா. கோசி திட்டம் கோசி, பீகார் மற்றும் நேபாளம். கோசி திட்டம் கோசி, பீகார் மற்றும் நேபாளம். துங்கபத்ரா திட்டம் துங்கபத்ரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. துங்கபத்ரா திட்டம் துங்கபத்ரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. தெகிரி அணை பகிரிதி, உத்தரகாண்ட். தெகிரி அணை பகீரதி, உத்தரகாண்ட். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். நாகார்ஜுனா சாகர் திட்டம் கிருஷ்ணா மற்றும் ஆந்திர பிரதேசம். நாகார்ஜுனா சாகர் திட்டம் கிருஷ்ணா மற்றும் ஆந்திர பிரதேசம். சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. மேட்டூர் அணை காவேரி, தமிழ்நாடு. மேட்டூர் அணை காவேரி, தமிழ்நாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.